Hello guys, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, செட்டிநாட்டு மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு ஜாரில் வந்துட்டு நம்ம மிளகு, சீரகம், சோம்பு போட்டு நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் துருவி போட்டுக்கலாம். அரை மூடி தேங்காய், அதுலேயும் கொஞ்சம் பாதி தேங்காய் தான் நம்ம போட்டிருக்கோம். தான் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி பேஸ்ட் மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அரைச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கடுத்து நம்ம குக்கரில் தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு குக்கரில் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கடுத்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ நான்வெஜ்லேயும் நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கோம். நீங்களும் அதே யூஸ் பண்ணுங்கள். ஸோ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கடுத்து நம்ம சீரகம், சோம்பு, வெந்தயம், கடுகு இதெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்ததுக்கப்புறம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி நிறையா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கறி சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கடுத்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் நம்ம நல்லா கிண்டிக்கலாம். எல்லா மசாலாஸும் எல்லா கறியிலையும் படுற மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
இதுக்கடுத்து நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறோம். இதுக்கடுத்து நம்ம வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறோம். நாங்கள் வந்து வீட்டிலே பண்ண மசாலாங்கிறனால நாங்கள் எல்லாமே போட்டு அரைச்சிருப்போம். இதை நாங்கள் கொத்தமல்லி தான் சொல்லுவோம், கொத்தமல்லி பவுடர்னு. நீங்கள் சாம்பார் பொடியாக அந்த உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி சொல்லுவீங்களோ ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்களும் அரைச்சி வச்சுருப்பீங்க. நீங்களும் அந்த மாதிரி பொடி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மசாலாஸ்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு நல்லா வேகட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இதுக்கப்புறம் தான் நம்ம குக்கர் போட்டு மூட போகிறோம். ஸோ குக்கர் போட்டு நல்லா விசில் போட்டு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து ஒரு நாலஞ்சு விசில் வச்சதுக்கப்புறம் நமக்கு மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் நிறையா வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். எல்லாமே பார்த்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ எல்லா வீடியோஸும் பாருங்கள் மறக்காமல். இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.